சென்னையிலிருந்து தென் தமிழகத்திற்கு இயக்கப்படும் 2 அதிவிரைவு ரயில்களில் கூடுதலாக 6 பெட்டிகளை வருகின்ற ஜூன் மாதம் வரை இணைப்பதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. செங்கோட்டை செல்லும் சிலம்பு சூப்பர் ஃபாஸ்ட் மற்றும் நாகர்கோவில் செல்லும் நாகர்கோவில் சூப்பர் ஃபாஸ்ட் ஆகிய 2 ரயில்களிலும் கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட இருக்கின்றது. மற்றும் பராமரிப்பு பணிகள் காரணமாக ஏப்ரல் 2வது வாரம் வரை திருப்பிவிடப்பட்டுள்ள வாஸ்கோ வேளாங்கண்ணி ரயிலுக்கு கூடுதல் நிறுத்தங்கள் வழங்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் கும்பமேளாவுக்கு சென்ற மெமு ரயில் பெட்டிகளின் வருகையில் ஏற்பட்டுள்ள தாமதத்தின் காரணமாக திருப்பதி காட்பாடி இடையே இயக்கப்படும் 3 மெமு பாசஞ்சர் ரயில்களின் ரத்து தேதியானது மீண்டும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த ரயில்கள் அது? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் அதில் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயில் சென்னை எழும்பூருக்கு பதிலாக தாம்பரத்திற்கு மாற்றப்பட்ட நிலையில் அந்த ரயிலுக்கு கூடுதலாக 6 பெட்டிகள் இணைக்கப்பட்டு தற்போது 23 பெட்டிகளுடன் இயங்கி வருகின்றது. தெற்கு ரயில்வேயை பொறுத்தவரை இந்த கூடுதல் பெட்டிகள் இணைப்பு என்பது தற்காலிகமான ஒரு அறிவிப்பு தான். அதனால் அந்த தேதியை குறிப்பிட்ட காலங்களில் நீட்டிச்சுட்டே போறாங்க. விரைவில் சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயில் தாம்பரத்துடன் நிரந்தரமாக நிறுத்தப்படும். அது ரயில்வே வாரியத்தின் சார்பாக அறிவிப்பு வெளியிடப்படும் வரை தற்காலிகம் என்ற ஒரு அறிவிப்பு தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டே கொண்டு இருக்கும். குறிப்பாக சிலம்பு சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலில் கூடுதல் பெட்டிகள் இணைக்க வேண்டும் என்கிற ஒரு காரணத்திற்காக தான் தாம்பரத்துடன் நிறுத்துவதற்கு திட்டமிட்டிருந்தாங்க. இந்நிலையில் தான் அந்த ரயில் தற்போது தாம்பரம் செங்கோட்டையிடையே இயக்கப்பட்டு வருகின்றது. இதன் மூலமாக அந்த ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்து வரும் நாகர்கோவில் ரயிலுக்கும் கூடுதல் பெட்டிகள் கிடைத்துள்ளது. முதல் ரயிலாக train number 20681 20682 Tambaram Sengottai Tambaram Silambu super fast express. இந்த ரயில் தற்போது 23 பெட்டிகளுடன் இயக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் நிரந்தர காம்போசிஷன் என்பது 17 பெட்டிகளுடன் தான் இருக்கின்றது. கூடுதலாக 6 பெட்டிகள் இணைக்கப்பட்டு புதிய பெட்டி முறையாக ஒரு ஃபர்ஸ்ட் ஏசி கம் 2 டயர், 2 AC 2 tyre, 4 AC 3 tyre, 10 sleeper, 4 unreserved, 2 SLR சேர்த்து மொத்தமாக 23 பெட்டிகளுடன் இயங்கும். செங்கோட்டையிலிருந்து பிப்ரவரி 28ஆம் தேதியிலிருந்து ஜூன் 19ஆம் தேதி வரை இந்த கூடுதல் பெட்டிகள் நடைமுறையில் இருக்கும். தாம்பரத்திலிருந்து மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் 18ஆம் தேதி வரை இந்த கூடுதல் பெட்டிகள் இணைப்பு என்பது நடைமுறையில் இருக்கும். இதே போலவே train number 22657 22658 Tambaram Nagercoil Tambaram tri weekly super fast express இந்த வார மும்முறை அதிவிரைவு ரயிலுக்கும் கூடுதலாக 6 பெட்டிகள் இணைப்பு என்பது தாம்பரத்திலிருந்து பிப்ரவரி 27ஆம் தேதியிலிருந்து ஜூன் 19ஆம் தேதி வரை நடைமுறையில் இருக்கும். நாகர்கோவிலிருந்து மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் 17ஆம் தேதி வரை நடைமுறையில் இருக்கும் என்று தெரிவித்திருக்கிறாங்க. இதன் மூலமாக ஜூன் வரை இந்த கூடுதல் பெட்டி இணைப்பு என்பது நடைமுறையில் இருக்கும். இது தற்போது வரை நிரந்தரமாக்கப்படாத காரணத்தினால் SE1, SE2, BE1 இது போன்ற ஒரு பெட்டி முறையில தான் இந்த ரயிலுக்கான பெட்டி எண்ணை வந்து குறிப்பிடுறாங்க. எனவே ரயில்வே வாரியத்தின் முறையான அறிவிப்பு, அதாவது ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகுதான் தாம்பரத்துடன் சிலம்பு எக்ஸ்பிரஸ் நிறுத்தப்படும். அதுவரை தற்காலிகம் என்ற ஒரு அறிவிப்பில் தான் இந்த ரயில் இயக்கப்படும் கூடுதல் பெட்டிகளுடன். இதே போலவே தென்மேற்கு ரயில்வே மண்டலத்தில் குலேம் கேசல் ராக் இடையே மலைப்பாதையில் பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருவதால் வாஸ்கோடகாமா வேளாங்கண்ணி இடையே இயக்கப்படும் வாராந்திர ரயிலானது தற்போது மங்களூர் வழியாக இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலுக்கு கோவாவின் மட்கோனை விட்டால் அடுத்த நிறுத்தம் என்பது ஈரோடு தான். இடையில் எந்த ஒரு நிறுத்தமே கிடையாது. நிர்வாக காரணங்களுக்காக குறிப்பிடப்பட்ட சந்திப்புகள் நிறுத்தப்பட்டாலும் பயணிகளுக்கான எந்த ஒரு நிறுத்தமும் அறிவிக்கப்படவில்லை.
இந்நிலையில தான் கொங்கன் ரயில்வே மண்டலத்தில் 2 புதிய நிறுத்தங்கள் இந்த குறிப்பிடப்பட்ட நாட்களில் இந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டுள்ளது. Train number 17315 Vasco da Gama Velankanni, 17316 Velankanni Vasco da Gama. இந்த இரு ரயில்களும் உடுப்பி மற்றும் குந்தபுரா ஆகிய 2 ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். வாஸ்கோடகாமாவிலிருந்து மார்ச் 3, 10, 17, 24, 31, ஏப்ரல் 7, 14 ஆகிய திங்கட்கிழமைகளில் புறப்படக்கூடிய ரயில் இந்த நிலையங்களில் நின்று வேளாங்கண்ணிக்கு செல்லும். மறுமார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து பிப்ரவரி 25, மார்ச் 4, 11, 18, 25, ஏப்ரல் 1, 8, 15 ஆகிய அனைத்து செவ்வாய்க்கிழமைகளிலும் வேளாங்கண்ணியில் புறப்படக்கூடிய ரயில் இந்த இரு நிலையங்களிலும் நின்று வாஸ்கோடகாமாவிற்கு செல்லும். இந்த இரு நிலையங்களுக்குமே முன்பதிவு என்பது கிடையாது. முன்பதிவில்லாத பயணச்சீட்டு வழங்கப்படும். முன்பதிவில் இந்த இரு நிலையங்களிலும் நீங்கள் இறங்க வேண்டும் என்றால் குறிப்பிடப்பட்ட நிலையங்களிலிருந்து மட்கானுக்கு முன்பதிவு செய்து கொண்டு இந்த நிலையங்களில் இறங்கிக் கொள்ள முடியும். தற்போது இந்த ரயிலுக்கு மட்கான் ஈரோடு இடையே எந்த ஒரு நிறுத்தமும் முன்பதிவில் கிடையாது. கார்வார், மங்களூர், ஷோர்னூர், பாலக்காடு வழியாக ஈரோடு வந்து வழக்கமான வழித்தடத்தில் வேளாங்கண்ணிக்கு சென்று வருகின்றது. எனவே கூடுதலாக 2 நிறுத்தங்கள் வழங்கப்பட்டுள்ளது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே தென் மத்திய ரயில்வே என்று அழைக்கப்படும் சவுத் சென்ட்ரல் ரயில்வே சார்பாக இயக்கப்பட்டு வரும் மெமு ரயில்களானது பிரயாகராஜில் நடைபெற்ற கும்பமேளாவிற்கு அந்த மெமு ரயில் பெட்டிகள் சென்றதால் சில மாதங்களாகவே அந்த ரயில்கள் இயங்காமல் தான் இருக்கின்றது. இந்நிலையில் தான் வருகின்ற மார்ச் முதல் இயக்கப்படும் என்கிற ஒரு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருந்த நிலையில் அந்த மெமு ரயில் பெட்டிகளின் வருகையில் ஏற்பட்டுள்ள காலதாமதத்தின் காரணமாக இந்த ரத்து தேதியை தொடர்ந்து நீட்டிச்சிருக்கிறாங்க. இந்த ரயில்கள் மார்ச் 1 முதல் மார்ச் 9ஆம் தேதி வரை இயங்காது என்று குறிப்பிட்டிருக்கிறாங்க. திருப்பதியிலிருந்து காட்பாடிக்கு வரக்கூடிய 67209, 207205 என்கிற 3 ரயிலும், காட்பாடியிலிருந்து திருப்பதிக்கு செல்லக்கூடிய 67206, 67208, 67210 என்கிற இந்த 3 சேவையும் மார்ச் 9ஆம் தேதி வரை ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறாங்க. கும்பமேளாவுக்கு சென்ற மெமு ரயில் பெட்டிகள் மீண்டும் அந்தந்த குறிப்பிடப்பட்ட ரயில்வே மண்டலங்களுக்கு வந்த பிறகு இந்த ரயில் சேவைகள் மீண்டும் எப்போது தொடங்கப்படும் என்கிற ஒரு அறிவிப்பை வெளியிடுவாங்க. இந்த ஒரு அறிவிப்பை தென்மத்திய ரயில்வே சார்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.